என்னைய எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க கூட்டத்தில் பேச கூச்சமா இருக்கு மேல கால் பண்ணுங்க நம்மளுக்கும் ஒருத்தர் போன் நம்பரை கொடுத்து பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா அதுவும் இழுத்து முடின சேலை இம்மி அளவு கூட விலகாத விரத பத்தினி முருகா இந்த காதல் பெஸ்ட் காதல் அமையனுப்பா

கேபிள் வினோத் இல்லையே அப்போ அன்னைக்கு திண்டுக்கல்ல மீட் பண்ணமே மூதேவி போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடிட்ட இதுக்கு தான் உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் கராரா இருந்திருக்கணும் ஹலோ ஹலோ பேசுங்க போலீஸ் வந்த உடனே விட்டுட்டு ஓடுனானா லைன் कट ஆயிருச்சா ஹலோ ஹலோ ஹே நீ அருண் தானே இல்லங்க எனக்கு காலையில பஸ்ல போன் நம்பர் கொடுத்தீங்களே கண்டக்டர்

போன வாரம் பஸ்ஸு டயரை விற்றோம்ல விற்றோம்ல விற்றே சரி விடுங்க இப்போ டயர் வாங்கி போடணும் காசு விடுங்க நீ தானே வாங்கிட்டு வா நாங்க வாங்கிக்கிறோம் பணத்தை நீங்க விடுங்க முதலாளி என்ன முதலாளி இது ரூபாய் முதலாளி எங்க என் இருந்து வாங்கிட்டு வந்தோம்ல

என்ன விளையாட்டு <laughs> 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 <laughs>

பந்தலிலே பாவக்கா தொங்கு தடி லோலாக்குன பாரதியார் சொன்னாரா இன்னம்மா நீ கதிரேசம் பொண்டாட்டி தானே இல்ல நான் குமரேசம் பொண்டாட்டி அதுக்குள்ள ஆள மாத்திட்டியா குத்தடி குத்தடி சைலக்கா குளிஞ்சி குத்தடி சைலக்கான்னு குன்னக்குடி வைத்தி நான் சும்மா சொன்னாரு இதுக்கு தான் ஒரு நிமிஷம் கொஞ்சம் உள்ள வரீங்களா அதுக்கு கறி வெந்திருச்சல்லையான்னு பார்த்து சொல்லணும் பார்த்து சொல்றது என்ன திண்டு பார்த்தே சொல்றேன் தம்பி உட்டாலக்கடி கிரிகிரி சைதாப்பட்ட வடகரின்னு வைரமுத்து சும்மாவும் சொல்லல அதுல ஆயிரத்தி எட்டு அர்த்தங்கள் இருக்கு வாங்க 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 அடுப்பு எங்க போட்டிருக்காங்க உள்ள போட்டிருக்காங்க வாங்க போலாம் போங்க Mm. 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 <laughs>

என்னால் பஸ்ஸு காலியாக கிடக்கு பஸ்ஸு மட்டுமா காலியாக இருக்கு பஸ் ஸ்டாண்டு தான் காலியாக இருக்கு அதான் ஏன்னு கேட்கேன் முதலாளி முன்னாடியெல்லாம் பழைய கஞ்சியை குடிச்சு நல்லா மாங்கு மாங்கு உழைச்சாங்க மக்கள் தொகை இருந்துச்சு இப்போ பாஸ்ட் விட்டா தின்னு படுத்து தூங்கிறாங்க அப்புறம் அப்படியே பாப்புலேஷன் டெவலப் ஆகும் சரி அதை விடுங்க நேற்று ஆஃபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம் ஆஃபீஸ் பூட்டி இருந்துச்சு கலெக்ஷன் நீங்கள் அதை நான் கொண்டு பேங்கில் கட்டணும் வேற என்னைக்காவது மிச்சம் கொடுத்துருக்கேன் மூவாயிரத்து ஐநூறுரூவா வரவுங்க

வட்டி கட்டுக்கார வீடு என்ன ஏமாத்துற மாதிரி அவனை ஏமாத்த முடியாது ஒழுங்க வட்டி கட்டல மோசமான ஆளு ஆமா மோசமான ஆளுங்கிறீங்க வீட்டுல யானை கட்டி வச்சிட்டு போற வரவங்கலாம் நல்லா இருக்குன்னு அவரை போய் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு படம் கொடுத்துருக்கான் அவனும் வட்டி கட்டல கோயில் யானையை கொண்டாந்து வீட்டில் கட்டிட்டான் அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிட்டு இருக்கான் இவ்வளவு பெரிய யானைக்கு இந்த கதினா அப்புறம் நம்ம கதி எப்படி இருந்துச்சு மிராகில் ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடுமுரடான பாதையை தான் தீரணும் நீங்கள் கரடு முரடான பாதையில் போங்க இல்லை கல்லு முள்ளும் காலுக்கு எத்தனை பாடிக்கிட்டே போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பல மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்கள் அண்ணியை பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும் மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம் இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம் லைவாக பார்க்கணுன்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது நீங்கள் ஆசைப்படல பிரதர் நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்து விளக்கு ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க பிரதர் நீங்கள் ரொம்ப லேட் பிரதர் வீட்டில் இருந்து குத்து வழக்கை நான் எப்போவோ விற்றுட்டேன் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தான் குத்து வழக்கை ஏற்றணும்னு சட்ட ஒன்றும் கிடையாது ஒரு மட்டமான ஆள் வந்து ஏற்றுனாலும் குத்து வழக்கை எரியும் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் நம்ம பஸ் ஓனர் அவரே எனக்காக வந்து அவ ஒரு கேன கூமுட்ட ஜி எவன் கூப்பிட்டாலும் வருவியா எங்க வேணாலும் வருவியா கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போறதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றீங்களா பிரதர் நான் ஃபீல் பண்ணல ஐயோ உங்க பேரு வேற நல்ல பேர் மறந்து போச்சு வாட்ஸ் ஒரு நேம் வேல் பாண்டியன் மிஸ்டர் பாண்டியன் ஒரு கட்டி பீடிக்கு பெட்டி கடைக்காரன் கூட என்ன நம்ப மாட்டேன் மூணு லட்ச ரூபாய்க்கு எப்படி ஒரு வட்டி கடைக்காரன் நம்புவா அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார் நீங்க வந்து ஒரு கையெழுத்து போட்டா போதும் மொத்தத்தில் சனியன சங்கத்தில் சேர்க்கணும்னு முடிவு புது கல்யாணம்மா ஆமா குட்டி யானையை கொண்டு போய் குமிக்கி ஆணை கல்யாணம் கொடுத்துருக்காங்க இவனுக்கு இல்ல வெளியே உட்காந்து ஏன் முதலாளி கல்யாண செலவுக்கு காசு வாங்கி அதனால போதும் புரிஞ்சு போச்சு முதலாளி சொன்னது காதில் விழுந்துருக்கும் நினைக்கிறேன் அதெல்லாம் விழுந்து வட்டி கட்டலைன்னா அந்த இடத்துல உட்கார போறது அண்ணி அதுக்கு மேல ஓவியிருப்போம் மேடம் பேன போடு எ போடு கையெழு மூணு லட்சம் லட்சம் கூட தரேன் போய் உங்க அப்பாட்ட கையெழுத்து வா சரி எங்க அப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு என் ஃப்ரெண்டுக்காக ஒரு கையெழுத்து போடுன்னா போடுவாரா இல்லை அவனுக்கு தெரிஞ்ச வேற யாரும் இல்லையா வாவனாச்சி அவனுக்கு யாருமே கிடையாது எல்லாம் நான் தான் பார்த்தவன் சரி அவனுக்காக நீ எதுக்கு அழைச்சி அழைதா அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் செய்ய உண்டாக்கி விட்டேன் இவன்டானா வேலை தான் கல்யாணங்கிறான் இவங்க கல்யாணம் நடந்தா தான் எங்க கல்யாணம் நடக்கும் இப்படி ஒன்னு தொட்டு ஒன்னா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கு முதலாளி ஏ நீ சொல்றதெல்லாம் சரிதான்ல ஒரே இடத்துல மூணு லட்ச ரூபா கேட்டா எவ்வளவு தருவான் அங்க ஒரு இருபதாயிரம் ஒரு பத்தாயிரம் அங்க ஒரு பதினஞ்சாயிரம் அங்கங்க வாங்கணும் அப்பதானே மூணு லட்சம் வரட்ட முடியும் என்ன பாத்துல புது வண்டியில புல் பேமெண்ட் கட்டி வாங்கினது மெதுவா போ பார்த்து பார்த்து இல்ல எதுக்கு வண்டி எங்க நிறுத்துற ஃப்ரெண்ட் இருக்கேன்

இப்போ இந்த வண்டியில் வரும்போதே ஒரு கம்பீர்னு தெரியுது இல்லைட்ட இருபத்தஞ்சாயிரம் எதுடா ஃப்ரெண்டு இருக்கான்னு சொன்னேன்ல அதான் தம்பியுடையான் படைக்கெஞ்சான்னு சொல்லி பிடிக்க இவன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை சேரி சார் வாங்க போலாம் ஏய் ஏதுல ஏல உத்துபாண்டி ஏல வண்டியை வந்து இல்லை வண்டியை வச்சா மணம் வாங்கியிருக்கு நடந்து வந்து சேருங்க ஏன்னு மனது கஷ்டமாக இருக்கும் காலகாலத்தில் வந்து சேருங்க ஓ வா, வண்டி வேலை கையை வச்சால் கையை வட்டி விடுவேன் பஸ்ஸு ஓனர்னால் ஒரு கெத்து காட்டணும்ல திருட்டு போய் வண்டி புது வண்டியை அடி போட்டாரு வாங்க மாமா ஏன் நடந்து வர்றீங்க அம்மா வண்டி எங்க சர்வீஸ் கொடுத்துருக்க சர்வீஸ் விட்டுருக்கீங்களா சொல்லவே இல்ல சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க என்ன உங்க அண்ணன் யாராவது ஊர்ல இருந்து வந்திருக்கானா ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்து பண்ணி தான் வாங்கிட்டு வந்தான் சேல நேரத்துல அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வச்சுட்டு வர மாட்டாமா இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவான் ஆமா என்ன விஷயமா வந்தானா பண்டி ஆசிப்புக்கு கேட்டு விட்டீங்களாமே அதான் கொடுத்து விட்டேன் யாருக்கு நம்ம டீ கட் ஆரம்பத்துக்கு காசுக்கா போடு போடு ஹலோ அண்ணா நான் வேல்பாண்டி பேசுறேன்ன சொல்லு பாண்டியா ஒன்னும் இல்லைண்ண ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் ரெண்டு மாசம் திருப்பி தந்துறே ஆண்டவன் கொடுத்தத அண்ணன் பேரு நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் ஆனா அண்ணன் இப்ப ஊர்ல இல்லை பெளங்குலூர் போய்கிட்டு இருக்கேன் அப்படியா சரிங்கண்ணா என்னாச்சு பணம் இருக்கான் ஆனால் பெங்களூர் வர போய்ட்டுருக்காரன் யார் இவன் பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூர் போகிறான்ண்ணா காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர் அதுக்கெலாம் பெரிய கோர்ஸே இருக்குது இப்போ பாருங்கள் அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டில் இருப்பேன் அண்ணே டீக்கெட் ஆறுமுகமா தம்பி வணக்கண்ணே நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுறேன் சொல்லுங்க ராஜா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்கண்ணே நீங்க அப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் அது ஒண்ணு இல்லனே எம்எல்ஏ பேத்திக்கு திருவிர்ப்புன்னு காது குத்து வச்சிட்டாங்க அல்ல கோவில் தான் நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்ல முடியாம போச்சு விட்டு விட்டுப்பனவங்கக்கெல்லாம் தலைக்கு ரெண்டு கிலோ கறி நாலு குவாட்டர் அண்ணன் கொடுக்க சொல்லியிருக்காரு அண்ணன் பங்கு எங்கிலேதான் இருக்கு உள்ளூர்ல இருக்கீங்களா வெளியூர்ல இருக்கீங்களான்னு தெரியல சொன்னீங்கன்னா நம்பி வர வரைக்கும் அண்ணன் வீட்டை விட்டு அசையவே மாட்டேன் வாங்க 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 ஓடியாங்க ரொம்ப சந்தோஷங்கண்ணே பெங்களூர் வர கொஞ்சோனு கரியும் ஒரு குவாட்டர் இருக்கும் சொன்னா போதும் பொருக்குள்ள எங்க இருந்தாலும் உள்ளே நயாங்கிறது போச்சா